Edappadi வந்து விஷ்ணு பகவான். நீங்க அப்படியே ஆமா, இவர் கடவுள், இவர் தமிழ் கடவுள் முருகன், விஷ்ணு பகவான், வெங்கடாச்சலபதி, ஆமா முனீஸ்வரன், இவர் நம்ம குலதெய்வம். இவர் ஊருக்குள்ள நுழைஞ்ச உடனே எந்த ஆக்சிடென்ட் ஆகாது அந்த ஊர்ல, எந்த பூச்சி பாம்போ எதுவும் கடிக்காது, யாருக்கும் பிரசவ வலி வராது, யாருக்கும் ஹார்ட் அட்டாக் வராது, எல்லாரும் ஆரோக்கியமா இருப்பாங்க. edappadi வந்து போற வரைக்கும் யாரும் சீரியஸ் ஆக மாட்டாங்க, ambulance தேவைப்படாது. edappadi போயிட்டு பிறகு அப்புறமா அவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாத போயிடும். ஏன்னா edappadi வந்தாருன்னா அந்த ஊர்ல எதுவும் ஒன்றும் நடக்காது, அதனால ambulance தேவையில்லையோ. ambulance போற வழியில நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஒரு ஒதுக்குப்புறமா நிற்கணும், மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாம. ஒரு பேஷண்ட் ஏத்துறதுக்கு ஒரு ambulance போனா அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழி விடணும். அப்ப நீ பேசினிருந்தா அவனுக்குன்னா உடம்பு சரியில்லை, ambulance நின்னுமா, அப்ப அவன் செத்து போட்டா அவன் உயிருக்கு யார் உத்தரவாதம்? அப்புறமா என்ன சொல்லுவேன் நீ edappadi? 108 ambulance சரியா செயல்படல திமுக ஆட்சியில, dravidamodel அரசுல, இது விடிய அரசு, ambulance நேரத்துக்கு போல, அவன் செத்து போட்டானா நீ தான் ambulance விட மாட்டேன்றிய. என் கூட்டத்துல வேணும்னு ambulance விடுறாங்கன்னு. நாங்க ஏன் dravidamodel அரசு திமுக அரசையா உன் கூட்டத்துல edappadi கூட்டத்துல வேணும்னு ambulance சொன்னோம்? நீ edappadi ஊர் ஊரா போய் பேசுறதுனால திமுக கடுகளவு கூட எந்த விதமான பாதிப்புகள் கிடையாது. உன்னுடைய பிரச்சாரத்தால dravidamodel அரசுக்கு எந்த விதமான பாதிப்பு கிடையாது. மக்கள் எல்லாம் உன்னை ஜோக்கர் மாதிரி பாக்குறாங்க எடப்பாடிய. சசிகலா கால்ல விழுந்து சசிகலா கால் செருப்பு போட்ட பிச்சை edappadipalanisamy நீ முதலமைச்சர், நீ ஒன்னும் பெரிய தலைவர் கிடையாது. உன் கூட்டத்துல போய் ambulance விட்டு டிஸ்டர்ப் பண்ணிடணும். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு பேசுறியோ திமுக கவர்மெண்ட்டை பத்தி, முதலமைச்சர் தலைவர் தளபதி பத்தி நீ எவ்வளவுக்கு எவ்வளவு பேசுற edappadipalanisamy, அவ்வளவுக்கு அவ்வளவு dravidamodel அரசுக்கு பிளஸ். உன்னை மக்கள் ஜோக்கரா பாக்குறாங்க. என்ன நீ உன்னை கூடுற கூட்டம்னா ஒரு கூட்டத்துக்கு ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய். edappadipalanisamy கூட்டத்துக்கு வந்து நீங்க டெம்போ டிராவலர்லாம் அதுல இதுல ஏத்தின்னு வந்துடுறாங்க. ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய், ஆஃப் மட்டன் பிரியாணி, நல்ல சிக்கன் எல்லாம் கிடையாது, half mutton biryani, half mutton biryani அப்ப சூடா பண்ணி அங்கங்க இறக்குறான் அந்த ஊருக்காரட்ட. ஆஃப் மட்டன் பிரியாணி, குவார்டர் சரக்கெல்லாம் கிடையாது, நல்ல ஒரிஜினல், டூப்ளிகேட் எல்லாம் கிடையாது. எனக்கு வரது edappadi இல்ல, நல்ல ஒரிஜினல். அது ஒரு பெரிய கூட்டமா அது. அதுல நீங்க பேசிட்டா எங்களுக்கு என்ன பாதிப்பு வந்துட்டு போது, நாங்க ambulance விட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்கு. நீ என்னதான் அந்தர் பல்ட்டி அடிச்சாலும் edappadipalanisamy, இன்னும் 1000 முறை அமித்ஷா காலில் போய் விழுந்தா கூட edappadipalanisamy என்ன சொல்றது, நரேந்திர மோடி காலை போட்டோ எடுத்து வச்சுன்னு தினம் பாலாபிஷேகம் பண்ணால் edappadipalanisamy, என்ன மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதாவே உயிரோடு வந்து, மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே உயிரோடு வந்து edappadipalanisamy பிரச்சாரம் பண்ணாலும் நீ ஜெயிக்க முடியாது. நீ எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாது. 200 தொகுதி திமுக தான் ஜெயிக்கும். இன்னும் சொல்ல போனா எடப்பாடியிலேயே edappadipalanisamy எம்எல்ஏவை ஜெயிப்பாரான்றதே சந்தேகம். நான் எடப்பாடிக்கு பழனிசாமிக்கு சொல்றேன், நடைபெறுவது dravidamodel அரசு. உன் கூட்டத்துல ambulance விட்டு டிஸ்டர்ப் பண்ணணும் எங்களுக்கு அவசியம் இல்ல. நான் தான் சொல்லிட்டேனே, உன்னுடைய பிரச்சாரம் எங்க மயிருக்கு சமானம், எங்க தளபதி கால் தூசிக்கு சமானம். நீ பிரியாணிக்கும் சரக்குக்கும் 1000 ரூபாய் பணத்துக்கும் நீ கூட்டத்தை சேர்த்து அந்த கூட்டத்தை பேசுற edappadipalanisamy, உங்களுடைய பிரச்சாரத்தை என்னால எங்களுக்கு எந்த பாதிப்பு இல்ல. உங்களை மக்கள் எல்லாம் ஜோக்கரா பாக்குறாங்க எடப்பாடிய, மக்கள் எல்லாம் பப்புனா பாக்குறாங்க, காமெடி பீஸா பாக்குறாங்க. நான் தான் சொல்றேன், நாய்சேகர் நாய்சேகர் நாய்சேகர், நானே ஓடி நானே ஓடி நானே ஓடி, ஜெயிலுக்கு போற ஜெயிலுக்கு போற, நாய்சேகர் நாய்சேகர், அந்த கேரக்டர் தான் edappadipalanisamy.
நண்பர்களே வணக்கம். gudiyathamkumaran. நண்பர்களே, எங்க வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதி, எங்க வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் இளம் புயல், எங்கள் குடும்ப அண்ணன், மிகுந்த மரியாதைக்குரிய தொண்டர்கள் பாதுகாவலன் அண்ணன் ஏபி நந்தகுமார் எம்எல்ஏ அவருடைய தொகுதி அணைக்கட்டு தொகுதி. அங்க edappadipalanisamy அதை இப்ப ஊர் ஊரா போறாருல பிரச்சாரத்துக்கு, அந்த பிரச்சாரத்துக்கு வந்துக்கிறாரு. அதெல்லாம் நீங்க சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க. அவர் அந்த பிரச்சாரத்துக்கு வரும்போது கூட்டத்தை பார்த்த உடனே அவர் அப்படியே மிரண்டுட்டார். நம்ம ஆட்சிக்கே வந்துட்டோம் edappadi முடிவு பண்ணிட்டார். நம்ம ஆட்சிக்கே வந்துட்டோம், நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், திருடி திருட ஆரம்பிச்சிடலாம். 4 வருஷம் முதலமைச்சர் இருந்தே tamilnadu ை திருட்டி கொள்ளையடிச்சு கொடநாள்ல கொலை பண்ணி கொள்ளைன்னு கொள்ளையடிச்சிட்டோம். இப்ப திரும்பி நம்ம முதலமைச்சர் ஆயிட்டோம், கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிடலான்னு அந்த கூட்டத்தை பார்த்த உடனே அவர் ஒரு டிசைட் பண்ணிட்டாரு. அவருக்கு அவரே வந்து டிசைட் பண்ணிட்டார், முதலமைச்சர் ஆயிட்டோம் நம்ம. உடனே ரவுடியா மாறிட்டார் edappadi. ஆமா, இப்ப அவர் பேச்செல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே மனுஷன் அப்படியே சந்தோஷ கடல்ல மிதக்கிறார். அப்படியே அது கூலிக்கு வர கூட்டம் தானே. இந்த கூட்டத்தை பார்த்த உடனே அப்படியே சந்தோஷத்துல மிதக்கிறார். பேசுறதுல அது அதிரடியா, நாங்க வந்துட்டா, நாங்க வந்துட்டா, நாங்க வந்துட்டா, ஒரு மயிரை கூட வர முடியாது, நாங்க வந்துட்டா, நாங்க வந்துட்டா, நாங்க வந்துட்டா. சொல்ல வருகிற செய்தி, இவர் edappadi அந்த கூட்டத்தில் பேசும்போது ambulance ஒன்று வருது. இப்போ பேஷண்ட் இருக்கிற ambulance தான் சைரன் போடணுன்ற அவசியம் இல்லை. பேஷண்ட்டை பிக்கப் பண்ண போது பாருங்க ambulance. ஒரு இப்ப அணைக்கட்டு தொகுதின்றது கிராமங்கள் சூழ்ந்த பகுதி தான். அது மலை கிராமங்கள் கூட இருக்காங்க, மலை கிராமங்கள் கூட இருக்குது. இப்போ ஒரு ambulance வந்து பேஷண்ட்டை பிக்கப் பண்ண போது பாருங்க, அந்த ambulance சைரன் போட்டுன்னு ரொம்ப வேகமா போனோம். ஏன்னா உயிருக்கு போராட்டு இருக்கான் பேஷண்ட். ஒன்னு ஆக்சிடென்ட் ஆயிட்டு இருக்கும், பூச்சி போறது, ஏன்னா பூச்சி பாம்பு எதனா கடிச்சிட்டு இருக்கும், ஒரு பிரசவ வலியா இருக்கும், இல்ல ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இருக்கும், உடம்பு சரியில்லை, இல்லைன்னா மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு விபத்துல இருப்பாங்க. ஒரு அவசர தேவைக்கு தான் ambulance. அவங்க உயிரை காப்பாற்றணும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்குள்ள அந்த ambulance போய் ஆகணும். அவ்வளவு வேகமா போகும் ambulance. அப்ப சைரன் போட்டுன்னு போனா இப்ப வண்டிங்கெல்லாம் வழி விடணும். அப்படி ஒரு பேஷண்ட்டை ஏத்துறதுக்கு ஒரு ambulance வருது ஒரு கூட்டத்துல. edappadipalanisamy பேசிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்துல அந்த ambulance வருது. சைரன் போட்டுன்னு வராங்க பேஷண்ட் ஏத்தணும்னு. ambulance பொறுத்த வரைக்கும் பிரதமரே இல்ல, யாரா இருந்தாலும் ambulance தான் வழி விட்டாகணும். ஏன்னா ஒரு உயிரை காப்பாத்துறது. அந்த ambulance வருது. உடனே edappadipalanisamy பேசி பார்த்தோம் டென்ஷன், டே ஓ ஏ ஓ நித்ரா நித்ரா வண்டிய நித்ரா வண்டிய. இதே வேலையா போச்சு. என்னுடைய 30 கூட்டத்திலையும் பாக்குறேன், ambulance வருது, என் கூட்டத்தை கெடுக்குறாங்க, பேஷண்டே இல்லாத ambulance, நித்ராத வண்டிய நித்ராத வண்டிய நித்ராத வண்டியன்னு இந்த கிராண்டா பண்றாரு, ரவுடியா மாறுறாரு. அப்படி அதாவது இவருடைய 30 கூட்டத்துல ambulance வருதான். நீங்க வந்து 230 இப்ப 234 தொகுதிக்கு போறீங்க, தொடர்ந்து பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க ஒரு ஊருக்கு வரீங்கன்னு வச்சுங்க edappadi, இப்ப ஒரு ஊருக்குள்ள நுழையும் போது என்ன சொல்றது, ஒரு ஊருக்குள்ள நுழையறீங்க. நீங்க ஊருக்குள்ள நுழைஞ்சு கூட்டம் கூடின உடனே அப்போ நீங்க வந்து கடவுள் அப்படியே விஷ்ணு பகவான், நீங்க edappadi வந்து விஷ்ணு பகவான் நீங்க அப்படியே. ஆமா, இவர் கடவுள், இவர் தமிழ் கடவுள் முருகன், விஷ்ணு பகவான், வெங்கடாச்சலபதி, ஆமா முனீஸ்வரன், இவர் நம்ம குலதெய்வம். இவர் ஊருக்குள்ள நுழைஞ்ச உடனே எந்த ஆக்சிடென்ட் ஆகாது அந்த ஊர்ல, எந்த பூச்சி பாம்போ எதுவும் கடிக்காது, யாருக்கும் பிரசவ வலி வராது, யாருக்கும் ஹார்ட் அட்டாக் வராது, எல்லாரும் ஆரோக்கியமா இருப்பாங்க. edappadi வந்து போற வரைக்கும் யாரும் சீரியஸ் ஆக மாட்டாங்க, ambulance தேவைப்படாது. edappadi போயிட்ட பிறகு அப்புறமா அவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாத போயிடும். ஏன்னா edappadi வந்தாருன்னா அந்த ஊர்ல எதுவும் ஒன்றும் நடக்காது, அதனால ambulance தேவையில்லையோ. Ambulance போற வழியில நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஒரு ஒதுக்குப்புறமா நிக்கணும், மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாம ரோட்ல நின்னு பேசுறீங்க நீங்க. தலைவர் விட்டு வச்சுக்கிறார் தளபதி. ரோட்ல நின்னு நீங்க ambulance போற வழியில நீங்க பேசி நிக்கிறீங்க. ஒரு பேஷண்ட் ஏத்துறதுக்கு ஒரு ambulance போனா அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழி விடணும். அப்ப நீ பேசி நின்றா அவனுக்கு உடம்பு சரியில்லை, ambulance நின்னுமா, அப்ப அவன் செத்து போட்டா அவன் உயிருக்கு யார் உத்தரவாதம்? அப்புறமா என்ன சொல்லுவேன் நீ edappadi? 108 ambulance சரியா செயல்படல திமுக ஆட்சியில, dravidamodel அரசுல, இது விடிய அரசு, ambulance நேரத்துக்கு போல, அவன் செத்து போட்டானா நீ தான் ambulance விட மாட்டேன்றிய. என் கூட்டத்துல வேணும்னு ambulance விடுறாங்கன்னு நாங்க ஏன் dravidamodel அரசு திமுக அரசையா உன் கூட்டத்துல edappadi கூட்டத்துல வேணும்னு ambulance சொன்னோம்? நீ edappadi ஊர் ஊரா போய் பேசுறதுனால திமுக கடுகளவு கூட எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. உன்னுடைய பிரச்சாரத்தால dravidamodel அரசுக்கு எந்த விதமான பாதிப்பு கிடையாது. மக்கள் எல்லாம் உன்னை ஜோக்கர் மாதிரி பாக்குறாங்க, edappadiய சிரிக்கிறாங்க. உன் கூட்டம் கூட்டிட்டா என்ன கூட்டம்? edappadi கூடுற கூட்டம் என்ன கூட்டம்? குடியாத்துக்கு வந்த குடியாத்துல இருந்த அதே கூட்டத்தை காட்பாடி கூட்டின்னு போறாங்க, காட்பாடியில இருக்கிற கூட்டத்தை வேலூர் கூட்டின்னு வராங்க, வேலூர்ல இருக்கிற கூட்டத்தை அணைக்கட்டு கூட்டின்னு வராங்க. இப்படி இதே கூட்டம் எல்லா ஊர்ல அதே ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல எல்லா ஒரு டிஸ்ட்ரிக்ட் வரேன்னா எல்லா ஊரும் ஒரே கூட்டம் தான். என்ன உன்னை பார்த்து edappadi ஒரு பெரிய தலைவர், தலைவர் தளபதி ஸ்டாலின், நாளை இன்றும் 2026 tamilnadu முதலமைச்சராக வரப்போகிற அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் போல் நீங்கள் என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவரா, மக்களின் முதல்வரா? ஜெயலலிதா காலில் போய் உளுந்து மன்னிக்கணும், ஜெயலலிதா காலில் விழுந்தாலும் தப்பு இல்ல. ஜெயலலிதாவை கொலை பண்ண, கொலகாரி, சதிகாரி, சூனியகாரி, திருடி, திருட்டு முண்ட அவ சசிகலா காலில் போய் உளுந்து, அவ சசிகலா கால் செருப்புல ரெண்டு கண்ணை ஒத்தி, சசிகலா கால் செருப்பை கெட்டியா புடிச்சுக்கின்னு சசிகலா கால் செருப்பு போட்ட பிச்சை edappadipalanisamy உனக்கு முதலமைச்சர் பதவி. சசிகலா கால்ல உழுந்து சசிகலா கால் செருப்பு போட்ட பிச்சை edappadipalanisamy நீ முதலமைச்சர். நீ ஒன்னும் பெரிய தலைவர் கிடையாது. உன் கூட்டத்துல போய் ஆம்புலன்ஸை விட்டு டிஸ்டர்ப் பண்ணிடணும். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு பேசுறியோ திமுக கவர்மெண்ட்டை பத்தி, முதலமைச்சர் தலைவர் தளபதி பத்தி நீ எவ்வளவுக்கு எவ்வளவு பேசுற edappadipalanisamy, அவ்வளவுக்கு அவ்வளவு dravidamodel அரசுக்கு பிளஸ். உன்னை மக்கள் ஜோக்கரா பாக்குறாங்க. என்ன நீ உனக்கு கூடுற கூட்டம்னா, ஒரு கூட்டத்துக்கு ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய். edappadipalanisamy கூட்டத்துக்கு வந்து நீங்க டெம்போ டிராவலர்லாம் அதுல இதுல ஏத்தின்னு வந்துடுறாங்க. ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய். ஆஃப் மட்டன் பிரியாணி, நல்ல சிக்கன் எல்லாம் கிடையாது, half mutton biryani, half mutton biryani அப்ப சூடா பண்ணி அங்கங்க இறக்குறான் அந்த ஊருக்கார்ட்ட. ஆஃப் மட்டன் பிரியாணி, குவார்டர் சரக்கெல்லாம் கிடையாது, நல்ல ஒரிஜினல், டூப்ளிகேட் எல்லாம் கிடையாது. எனக்கு வரது edappadi இல்ல, நல்ல ஒரிஜினல், நல்ல ஒரிஜினல் ஆஃப் சரக்கு. இதுக்கு வச்சு கூட்டு வராங்க, கூட்டு வராங்க. அது ஒரு பெரிய கூட்டமா அது? அதுல நீங்க பேசிட்டு எங்களுக்கு என்ன பாதிப்பு வந்துரு போது, நாங்க ambulance விட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்கு, ambulance நாங்க டிஸ்டர்ப் பண்றதுக்கு. ஏன் நீ ambulance போற இடத்துல edappadi நீ பேசுற, ambulance போற இடத்துல edappadi நீ பேசுற, ஒதுக்குப்புறமா பேசணும். இப்ப நீ பேசுறீன்றதுனால ஒரு ambulance வந்துச்சுன்னா அப்ப போகக்கூடாது. அது ரவுடித்தனமா நடந்துக்கிறாருங்க edappadi. அவங்க பாத்தீங்கன்னா அப்படி ரியாக்ஷன், அவன் கீழே இருக்கிற கட்சிக்காரன் கத்துனான், அதுவே தப்பு தான். நீ edappadi மேல இருந்து நீ கத்துற, edappadi நீ மேல இருந்து நீ கத்துற, நித்தவன நித்து, என்ன யாரு அது நித்யா, இதே வேலையை போச்சு. 30 கூட்டமா இப்படியே வரானுங்க, பேஷண்ட் இல்லாத ambulance வரான். உன்ன அவனுங்க அந்த கட்சிக்காரனுங்க ambulance அடிச்சு ambulance சேதப்படுத்தி, அந்த பள்ளிக்குண்டால போயிருது வண்டி அது. அந்த ஆம்புலன்ஸை சேதப்படுத்தி ஆம்புலன்ஸுடைய அந்த டிரைவருடைய அந்த ஐடென்டி கார்டெல்லாம் கிழிச்சு போட்டு, அப்புறம் போலீஸ் பாதுகாப்பா அந்த ambulance draiver போலீஸ் பாதுகாப்பா அந்த ambulance draiver கொண்டு போய் கூட்டத்துக்கு வெளியே விட்டுருக்காங்க. அதாவதுங்க அவர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கூலிக்கு மாரடிக்கிற கூட்டத்தை பிரியாணிக்கும் சரக்குக்கும் 1000 ரூபாய் பணத்துக்கும் கூட்டின கூட்டத்தை பார்த்துட்டு edappadi பழனிசாமிக்கு தலையும் ஓடல காலும் ஓடலுங்க. edappadi பழனிசாமிக்கு தலையும் ஓடல காலும், முதலமைச்சராகவே கமிட் ஆயிட்டாரு. நான் edappadi ஒண்ணு சொல்றேன், 200 தொகுதி திமுக தான் ஜெயிக்கும். இந்த கூட்டணி எல்லாம் உடைக்க முடியாது. உன்னை நம்பி எல்லாம் உன் பின்னால் யாரும் வரமாட்டாங்க, புரியுதா? இந்த கூட்டணியை உடைக்க முடியாது. இன்னும் கட்சி இங்க உங்க கிட்ட கட்சி இன்னும் இங்க ஒண்ணு வந்துட்ட மாதிரி தான் கணக்கு, அதை நான் சொல்லக்கூடாது. இன்னும் இங்க ஹவுஸ்ஃபுல், இங்கிருந்து யாரும் வெளியே போக மாட்டாங்க. இன்னும் பல கூட்டணி எங்கள்கிட்ட வரான்ட்டு இருக்காங்க. சோ நீ என்னதான் அந்த பல்ட்டி அடிச்சாலும் edappadipalanisamy, இன்னும் 1000 முறை அமித்ஷா காலில் போய் உளுந்தா கூட edappadipalanisamy என்ன சொல்றது, நரேந்திர மோடி காலை போட்டோ எடுத்து வச்சுன்னு தினம் பாலாபிஷேகம் பண்ணால் edappadipalanisamy என்ன, மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதாவே உயிரோடு வந்து, மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே உயிரோடு வந்து edappadipalanisamy பிரச்சாரம் பண்ணாலும் நீ ஜெயிக்க முடியாது. நீ எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாது. 200 தொகுதி திமுக தான் ஜெயிக்கும். 200 தொகுதி 200 பிளஸ் திமுக ஜெயிக்கும். edappadipalanisamy even opposition party லீடரா கூட நீங்க வர முடியாது. இப்ப இருக்கிற பொசிஷன் கூட 2026 தேர்தலில் edappadi பழனிசாமிக்கு கிடைக்காது. இன்னும் சொல்ல போனா எடப்பாடியிலேயே edappadipalanisamy எம்எல்ஏவா ஜெயிப்பாரான்றதே சந்தேகம். இதுதான் எடப்பாடியினுடைய பொசிஷன்.
இதுதான் எடப்பாடியோட பொசிஷன். நீங்க பிச்சை எடுக்கிறீங்க edappadi, எங்கிட்ட கூட்டணிக்கு வா, எங்கிட்ட கூட்டணிக்கு வா, பிச்சை எடுத்து கூப்பிடுற. ஜெயலலிதா கூப்பிடுமா? போயஸ் கார்டன்ல கால் மேல கால் மேல கால் போட்டு உட்காந்துன்னு பிரதமர் மோடியை வீட்டுக்கு வர வச்சிச்சு. லேடியா மோடியான்னு பேசி மோடியை வீட்டுக்கு வர வச்சிச்சு. அந்த அம்மா இந்த இடத்துல நீ உக்காந்துன்னு மான மரியாதை எல்லாம் போதியா? மான மரியாதை எல்லாம் போகுது. இதுல பெரிய கட்சி அவங்க கூட்டணிக்கு வரப்போகுது. யார சொல்றது? அவன் நடிகர் விஜய, அவன் திரிஷா கிரிஷா மரிஷா ரிக்ஷா, அவன் பாட்டுக்கு பனை ஒரு பங்களால 6 மணி ஆனா சரக்கு போட்டு சும்மா பொம்பளைங்களோட டான்ஸ் ஆடின்னு அவன் ஒர்க்கு இன்னும் பாலிடிக்ஸ் பண்ணுகிறான். அவனை கூப்பிடுறான் இந்த ஆளு edappadi. எவ்வளவு பெரிய கட்சிக்கு நீ போய் சேராள? அதிமுக தொண்டை எவ்வளவு ஒரு கொள்கை உறுதியான தொண்டை. இந்த edappadipalanisamy, ஏங்க இந்த edappadipalanisamy அவன் என்கிட்ட பெரிய கட்சி வரப்போகுது, பல கட்சிகள் சிரிக்கிறார். 32 பல ஒரு மயிறு கட்சி வராது. உனக்கு இருக்கிறது என்னன்னு கேட்டா பிஜேபி தான். எத்தால கட்டனா நான் உன்னால கட்டேன், எத்தால கட்டேன்னா அவன் நான் உன்னால கட்டேன், உன்னால பிஜேபி கட்டான், பிஜேபியில நீ கட்ட, நீ எதிர்கட்சி அந்த கூட வரப்போறது இல்லை. அப்புறம் ஏன் நாங்க உன்னை பார்த்து பயப்படணும்? அப்புறம் நாங்க ஏன் ambulance உள்ள விடணும்? ரவுடியா மாறிட்டார். அப்படியே அப்படியே பில்டப் ரவுடி. ஒரு படத்துல ரவுடிகள் எல்லாம் அரெஸ்ட் பண்ணோம் போலீஸ் வந்து. அப்படியே வடிவேல் நின்று டீ கடையில பார்த்த உடனே வடிவேல் ஓடி போய் அந்த வண்டியில ஏறுவார். ஏன்னா வடிவேல் எல்லாட்டையும் நான் ரவுடி ரவுடின்னு பில்டப் பண்ணுவார் பஜார்ல. அப்படி ஏறின உடனே போலீஸ் வந்து, இனியா வண்டியில ஏறிக்க கீழே இறங்கலன்னுவாங்க. நானும் ரவுடியா? ஏ நீ ரவுடி இல்லல, நான் இவருக்கு உன்னை பார்த்ததில்ல. ஓ நான் ரவுடியா, நான் ரவுடியா கமிட் ஆயிட்டையா, இப்ப நீ விட்டு போயிட்டீன்னா இங்க எனக்கு வீக்னஸ் ஆயிடியா, நானும் வரையானா. சரி வண்டி எடுறாரு போலீஸ். அப்ப வடிவேல அந்த வண்டியில ஏறிடு, ஏய் நானு ரவுடி நானு ரவுடி நானு ரவுடி நானு ரவுடி, ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன், நானு ரவுடி நானு ரவுடி நானு ரவுடி, ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன், நாய் சேகர் நாய் சேகர் நாய் சேகர்னு வடிவேல் நானு ரவுடின்னு வண்டி ஏறி போற மாதிரி. இப்ப அந்த பஸ்ல வராருல, அந்த நாய் பிடிக்கிற வண்டி மாதிரி ஒரு பஸ்ல வராரு பாரு edappadi. அவர் ரவுடி வடிவேல் மாதிரி தன்னை ரவுடியா கமிட் ஆயிட்டு, ஏ ambulance யார் யாரு வர்றது கூட்டத்துக்குள்ள, யார் யார் வர்றது, ஏன் கூட்டத்துக்குள்ள வர்றது, draiver இல்லாத ambulance டிஸ்டர்ப், இன்னொரு முறை draiver இல்லாத இந்த பேஷண்ட் இல்லாத ambulance, இந்த பேஷண்ட் இல்லாத ambulance draiver ஓட்டி இல்ல, இந்த மாதிரி பேஷண்ட் இல்லாத ambulance இன்னொரு முறை draiver என் கூட்டத்துல ஓட்டின்னு வந்தா அந்த draiver பேஷண்டா போவான் ஹாஸ்பிட்டலுக்கு. சொல்றது யாரு? ஒரு முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், அதிமுக பொதுச்செயலாளர் edappadipalanisamy. எந்த அளவுக்கு நீ கீழே இறங்கி ரவுடித்தனமா, ரவுடின்னா ஒரிஜினல் ரவுடி இல்ல, நாய்சேகர் நாய்சேகர் நாய்சேகர், நானு ரவுடி நானு ரவுடி நானு ரவுடி, நாய்சேகர் நாய்சேகர் நாய்சேகர், நானு ரவுடி நானு ரவுடி, அந்த நாய்சேகர் ரவுடியா மாறி edappadi, அந்த நாய்சேகரா மாறி edappadi இன்னொரு முறை பேஷண்ட் இல்லாத ambulance வந்துச்சுன்னா என் கூட்டத்துக்குள்ள, யார் சொல்றது? edappadipalanisamy. இன்னொரு முறை பேஷண்ட் இல்லாத ambulance என் கூட்டத்துக்குள்ள வந்தா இந்த draiver பேஷண்டா இந்த ஆம்புலன்ஸ்ல ஹாஸ்பிட்டலுக்கு போவான் நீ மிரட்டுறிய edappadi. நான் edappadiக்கு பழனிசாமிக்கு சொல்றேன், நடைபெறுவது dravidamodel அரசு. உன் கூட்டத்துல ambulance விட்டு டிஸ்டர்ப் பண்ணணும் எங்களுக்கு அவசியம் இல்ல. நான் தான் சொல்லிட்டேனே, உன்னுடைய பிரச்சாரம் எங்க மயிருக்கு சமானம், எங்க தளபதி கால் தூசிக்கு சமானம். நீ பிரியாணிக்கும் சரக்குக்கும் 1000 ரூபாய் பணத்துக்கும் நீ கூட்டத்தை சேர்த்து அந்த கூட்டத்தை பேசுற edappadipalanisamy, உங்களுடைய பிரச்சாரத்தை எங்களுக்கு எந்த பாதிப்பு இல்ல. உங்களை மக்கள் எல்லாம் ஜோக்கரா பாக்குறாங்க edappadiய, மக்கள் எல்லாம் பப்புனா பாக்குறாங்க, காமெடி பீஸா பாக்குறாங்க. நான் தான் சொல்றேன், நாய்சேகர் நாய்சேகர் நாய்சேகர், நானு ரவுடி நானு ரவுடி நானு ரவுடி, ஜெயிலுக்கு போற ஜெயிலுக்கு போற, நாய்சேகர் நாய்சேகர், அந்த கேரக்டர் தான் edappadipalanisamy. உங்களை பார்த்தெல்லாம் பயப்படணும் இல்ல. நான் edappadiக்கு சொல்றேன், அதாவது வந்து நாவடக்கம் தேவை. அதுதான் இன்னைக்கு மாண்புமிகு தமிழகத்துடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் பத்திரிகை பட்டியல டீசெண்டா சொல்லுகிறாரு. Ambulance வர வழியில நீ பேசிட்டு இருக்க, உன் வழியில ambulance வரல. ஒரு பேஷண்ட் ஏத்த போற ambulance, அது பேஷண்ட் ஏத்தின்னு வர்றதை விட, பேஷண்ட் ஏத்தின்னு வர வேகத்தை விட ஒரு பேஷண்ட்டை ஏத்த போற ambulance இன்னும் வேகமா போகணும். சும்மா ஒரு ambulance பேஷண்ட்டை இறக்கிட்டு காலியா ambulance போகும்போது அவன் சைரன் போட்டு பாஸ்டா போனானா அவன் வேலையே போயிடும். இது சட்டத்தில் இருக்குது. நீ முதலமைச்சர் நாட்டில் இருந்திருக்கிற இல்ல, நீ இருந்திருக்கிற இல்ல. இன்னைக்கு 108 ambulance சிறப்பா செயல்படுறது இந்தியாவிலே எங்கன்னு கேட்டா tamilnaduல dravidamodel அரசுல. உன் ஆட்சியில போன் பண்ணா அவன் செத்து போட்டு அவன் கருமாயி தான் போய் நிச்சு 108ல. எங்க ஆட்சியில் அப்படி இல்ல. dravidamodel அரசு தலைவர் தளபதி முதலமைச்சராக இருக்கிற tamilnaduல் இருக்கிற 108 ambulance போன் பண்ணா அந்த உயிரை காப்பாத்துவாங்க. அப்படிப்பட்ட 108 ambulance அது சைரன் போட்டு வேகமா வருதுன்னா அது பேஷண்ட்டை ஏத்த போறது. நீ ஊர் ஊரா போனா, நீ ஊர் ஊரா போயிருந்தா நீ போற ஊர்ல யாருக்கு ஒண்ணும் ஆவாதா என்ன? அப்படி உன்னுடைய கூட்டத்துல நான் சொல்றேன், நீ சொன்ன இல்ல edappadipalanisamy, இனிமே வந்து நான் பேசுற கூட்டத்துல பேஷண்ட் இல்லாத ambulance draiver பேஷண்டா போவான். ரவுடித்தனமா மிரட்ட அப்ப அடிச்சு சாவ வச்சிருக்கலாம் நீ டிரைவரை. நான் சொல்றேன் edappadiக்கு, gudiyathamkumaran சொல்றேன், தில்லா சொல்றேன், திமுக பிளட்டுடா, திமுக பிளட், தளபதி தொண்டன், அண்ணன் உதயநிதி தொண்டன். நான் சொல்றேன், இன்னொரு முறை edappadipalanisamy உன் கூட்டத்துல பேஷண்ட் ஏத்துறதுக்கு ambulance வரும்போது அந்த ambulance நிறுத்தி கலாட்டா பண்ணினா நீ பேஷண்ட் அதே ஆம்புலன்ஸ்ல போவ, இல்ல டெட் பாடியா அதே ஆம்புலன்ஸ்ல போவ. edappadiக்கு நாவடக்கம் தேவை, நாவடக்கம் தேவை. edappadi இன்னொரு முறை உன் கூட்டத்துல ambulance நீ தடுத்தான்னு வச்சுக்கோ. நீ சொன்ன இல்ல பேஷண்ட் இல்லாத ambulance என் கூட்டத்துக்குள்ள வந்தா அந்த draiver பேஷண்டா போவான்னு. உன் கூட்டத்துல பேஷண்ட் ஏத்த போற ambulance நீ தடுத்தா, நீ தடுத்த edappadi, நீ பேஷண்டா போவ இல்ல நீ டெட் பாடியா போவ. உஷார், பி கேர்ஃபுல். வணக்கம். நாளை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். gudiyathamkumaran.